இவங்களாம் நம்மள முட்டாளுன்னு நினைக்கிறாங்க. என்ன ஒன்று கொடுத்தா நான் குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்தாலும் நான் கேட்டேன். வணக்கம் மக்களே, இது ரமிலாவின் ஆர்கானிக் கார்டன். இன்னைக்கு இந்த நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னென்ன நம்ம கார்டனில் இருக்குது, பூக்கள் என்ன இருக்குது, காய்கள் என்ன இருக்குது, என்னென்ன பூ பூத்து இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எடுத்த உடனே ஒரு மங்களகரமான கொத்து ரோஜா இதுலேருந்து ஆரம்பிப்போங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 4 ரோஜா அழகாக பூத்து ரெடியாக இருக்காங்க. இவங்கள நான் இன்னும் கிள்ளலை, அதிலே ஒரு மொட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் பூ தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பூத்து மலர்ந்ததால அழகாக பிங்க்கு, எல்லோ, சந்தன கலர், இது 3 வந்துட்டாங்க. ஆனால் இங்கே மொட்டில் பாருங்கள் ஆரஞ்சு கலர் தெரியுது உங்களுக்கு? சூப்பராக இருக்குது. அழகாக அங்கங்கே மொட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜா நிறைய வாட்டி நான் உங்களுக்கு காட்டிருப்பேன். ஒரு சின்ன குட்டி டப்பில் தான் இருக்காங்க. காலையில் தான் ஒரு பூ பூத்து அழகாக கிள்ளி வச்சுட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா மொட்டு வந்திருக்காங்க. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து செம்பருத்தி. எவ்வளோ சூப்பராக மொட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நிறைய மொட்டு வந்திருக்காங்க இவங்க எல்லாம் செம்பருத்தி. அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே 2 மொட்டு வந்திருக்காங்க. பன்னீர் ரோஜா மொட்டு வந்து நிறைய வந்திருக்காங்க, கீழெல்லாம் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தாங்க. இந்த மஞ்சளுக்கு ஒரு சொல்யூஷன் நான் கேட்டேன். சில பேருக்கு தெரியலன்னுட்டாங்க. தெரியலன்றது வரைக்கும் பதிலே சொல்லலை. ஆனால் இதை எப்படி நான் க்யூர் ஆகி கொண்டு வரேன்றது அடுத்த அப்டேட் நான் கொடுக்குறேன். இப்போ ஓரளவு ஓகே தான். பசங்க சூப்பராக இருக்கானுங்க. இன்னும் இவங்களுக்கு சில வகை ட்ரீட்மெண்ட்லாம் செய்யணும். அதை நான் செஞ்சுட்டு அதை உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேன். இது வந்து மா இஞ்சிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது காயில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெண்டைக்காய் இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்களை நான் ஹார்வெஸ்ட் பண்ணலை, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே நான் விட்டு வச்சுருக்கேன். இதில் ஒரே கிளையில் 2 வந்திருக்காங்க. அடுத்தது குட்டி குட்டியாக வராங்க பாருங்கள். 2 காய் இருக்காங்க. அடுத்தது குட்டி குட்டியாக வராங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது மா இஞ்சியா, இது வந்து லகடா மஞ்சள், அதை வந்து விராலி மஞ்சள் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அதுதான். இதுவும் ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். இந்த குட்டி பசங்க சூப்பராக வராங்க. நம்ம மெத்தைக்கு போவோம். இவங்கள நான் வந்து உங்ககிட்ட காட்டவே இல்லை. இவங்க ஒரு குண்டு அழகி, குண்டு மூஞ்சி பூசணிக்காய் வராங்க பாருங்க சூப்பராக. இதுதான் ஃபஸ்ட்டு காய், ஃபஸ்ட்டு வராங்க. இவங்க வந்து நம்ம விதை போட்டோ எதுவுமே பண்ணலை. ஆனால் இவங்க நம்மளுக்கு வந்து தானாக கிடைச்சாங்க. மாடி தோட்டத்தில் ஃப்ரீயாக வந்தாங்க. எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஒரு வேளை நான் உரங்கள்லாம் அதிகமாக போடுறதால மாட்டு சாணம் உரம் அதில் கூட வந்திருக்கலாம். இதான் ஃபஸ்ட்டு காய், சூப்பராக வராங்க அழகாக தழைச்சி. இது இன்னும் பெருக்கட்டும். இப்போது பறிக்கிற ஸ்டேஜில் இது இல்லை. அதனால் நம்ம அடுத்தது பார்க்கலாம். குண்டு மூஞ்சி பூசணிக்காய், வெண் பூசணி, வெள்ளை பூசணிக்காய்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாள் காய்க்கக்கூடிய ஒரு சொரக்காய் தாங்க நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி ஒரு சொரக்காய் நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டோம். அறுவடை பண்ணி சமைச்சோம். செம இனிப்புங்க. சொரக்காய்னா கொஞ்சம் சல்லு தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சொரக்காய் எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ட்ரம்மு மேலே தான் இருந்தது. எங்களால் அன்றைக்கி காட்டவே முடியாது, பார்க்கவே இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் தான் பார்த்தாங்க. அதை அரைத்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டு. இனிப்பு, நான் இனிப்பு அப்படி ஒரு இனிப்புங்க, சூப்பரான இனிப்பு. சில பேர் வந்து வெல்லம் சேர்த்துப்பாங்க, நீங்கள் சேர்க்க வேண்டியதே கிடையாது. இது வந்து ரெண்டாவது காய். இதுவும் கொஞ்சம் பெருசான பிறகு நம்ம அறுத்துருவோம். இதுவும் நம்மக்கிட்ட இப்போ காய் ரகத்தில் இருக்காங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா இது ஒரு ரகம். இப்போதான் குட்டியாக இருக்காங்க பாருங்க. நோய் வந்திருக்கு இவங்களுக்கு, மருந்தெல்லாம் அடிச்சுட்டு இருக்கேன், மீன் அமிலம் கொடுத்துன்னு இருக்கேன். இவங்களும் பூ வச்சுருக்காங்க. இங்கே ஒரு இருக்காங்க பாருங்க வெண்டைக்காய். இவங்க வந்து கையை வைக்க முடியாது, அப்படியே முள் மாதிரி குத்துவாங்க இவங்க. இவங்க முள் மாதிரி குத்துவாங்க. இவங்களும் வந்துட்டு இருக்காங்க, பக்கத்துலேயும் வந்துட்டு இருக்காங்க. செடி அவரை நம்மக்கிட்ட அழகா சூப்பராக வராங்க பாருங்க. பூ பூத்துட்டாங்க, பூ பூத்துட்டாங்க. பூ பூத்து ஒரு பிஞ்சை நம்மளுக்காக வச்சுட்டாங்க. ஆல்ரெடி 2-3 பிஞ்சு இருந்ததுங்க இந்த கிளையில இருந்தது. இதோ இருக்கா பாருங்க இந்த வெள்ளை பொண்ணு. இவன் என்ன பண்ணா, இது வழியா கழுத்தை விட்டு கொத்தி அந்த பிஞ்சை எடுத்துட்டா. அதுக்கப்புறம் நான் தள்ளி வச்சேன். அதுக்கப்புறம் இதில் தான் கொத்தி எடுத்து சாப்பிட்டா பிஞ்சோட. நான் தள்ளி வச்சேன், திரும்ப இது இப்படி வந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்னதாக ஒரு காய் வந்திருக்காங்க, இங்கே பூ வந்திருக்காங்க. இவங்களும் பூ பூத்து காய் வைக்கிற ஸ்டேஜில் தான் இருக்காங்க செடி அவரை. அடுத்தது தக்காளி. இவங்களும் பூ பூத்துருக்காங்க பாருங்க. இவங்க பூ பூத்துருக்காங்க. இங்கேயும் உள்ளவும் பூ பூத்துருக்காங்க. இதோ மேலே இருக்காங்க பாருங்க. இவங்களும் பூ பூத்துருக்காங்க, இவங்களும் பூத்துருக்காங்க. அடுத்தது மல்லி. இவங்களும் பூ மட்டும் வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இவங்களும் இந்த தக்காளியும் பூ வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கொடி வேர்க்கடலைங்க. கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கு, தண்ணி ஊற்றணும். தண்ணி இல்லைன்னா இப்படி தான் ஆயிடுவாங்க. இது வந்து கொடி வேர்க்கடலை. பாருங்க, ஏன் இதை நான் கொடின்னு சொல்றேன்னா நீட்டாக போகுது பாருங்க. கொடி ரகத்துலேயும் வேர்க்கடலை கொடி ரகத்துலேயும் இருக்குது, செடி ரகத்துலேயும் இருக்குது. இது வந்து கொடி ரகம். உங்களுக்கு நான் எப்படி காட்டுறேன். என்னுடைய ஹைட் இருக்காங்க பாருங்க, என்னுடைய ஹைட் இருக்காங்க, என்னை விட ஹைட்டாக இருக்காங்க. இதை தான் கொடி ரகம்னு சொல்கிறேன் நான். படுகை போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ நீட் இருக்காங்கன்னு தெரியும். இதை நம்ம சாப்பிட்டு எப்படியோ ஒன்று மிஸ் ஆகி வந்துட்டு இருக்குது, அது முளைச்சின்னு இருக்காங்க. சரி, இவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத அளவில் நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இருந்த வருஷம் 360 காய்க்கக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த அவரை. இந்த அவரை காலையில் பூத்துதுங்க. செம்ம ப்ளூ கலரில் அழகாக இருந்தாங்க, செம்மையாக இருந்தாங்க. ஆனால் இப்போ ஈவினிங்கில் எடுக்கிறதால வீடியோ இவங்க சுருங்கிட்டாங்க. நாளைக்கு திரும்ப பூ பூப்பாங்க, நான் இப்போ காட்டுறேன். இதை பூத்துருக்காங்க பாருங்க.
மொத்தம் 3 பூ பூத்துருக்காங்க. இவங்க ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று பூ பூத்துருக்காங்க. நாளைக்கு பூக்குறப்போ நான் கண்டிப்பாக இதை உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக இப்போ தான் ஃபஸ்ட்டு பூ வராங்க இவங்க. இது வந்து சிறகு அவரை, அவரைக்காய், நார்மல் அவரைக்காய் தான். ஆனால் இந்த ப்ளூ கலரில் வர்றது வந்து சிறகு அவரையா இல்லை நார்மல் அவரைக்காவான்னு தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ வந்து வச்சுருக்காங்க. இது அடுத்தடுத்து காய் வரப்போகுது, அப்போ நீங்கள் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே அவரைக்காய் தாங்க, கொடி தாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லாகவே அவரைக்கொடி தான், எல்லாமே அவரைக்கொடி தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி மட்டும் இல்லை, இதில் அவரைக்கொடியும் இருக்குது, பாவக்கொடியும் இருக்குது, கொடி உருளையும் இருக்குது. கொடி உருளை காட்டுற பாருங்க, தெரியுதுங்களா? இவங்க ஹைட்டில் இருக்கிறாங்க, அதனால இவ்வளோ நாளாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. சூப்பராக இருக்காங்க பாருங்க. இருங்க, நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். அது இப்போ தெரியுறாங்களா? இது வந்து அதிகமாக ஷேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஒரு பிரச்சனையே வந்துடுச்சுங்க. ஒருத்தங்க வந்தாங்க நம்ம கிட்ட வந்துட்டு, இங்கே பாருங்க, கொடி உருளையோட இலை இப்படிதான் இருக்கும். இதை பார்த்துட்டு என்ன கேட்டாங்க, பாப்பா ஒரு வெத்தலை ஒன்று கொடுங்களேன், பாப்பாவுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்குமா குழந்தைக்கு, அவங்களுக்கு ஊற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா இது வெத்தலை இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன். என்ன வெத்தலை வச்சுன்னு கொடுக்க மாட்டேன்ற, கமர் வெத்தலை தானே நாங்கள். இல்லைம்மா இது வந்து கமர் வெத்தலை கிடையாது, இது வந்து கொடி உருளை அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவ்வளோதான், அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன கேட்கல, ரோட்டில் நிறைய பேர் நின்றுட்டு வந்து அவங்க கிட்ட போயிட்டு, இவங்களாம் நம்மள முட்டாளுன்னு நினைக்கிறாங்க பாரு, ஒரு வெத்தலை வச்சுன்னு ஒரு குழந்தை கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்னே ஒன்று கொடுத்தா நான் குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்தாலும் நான் கேட்டேன், உடனே நம்மளை ஏமாத்துறாங்க, முட்டாள் மாதிரி நினச்சிட்டாங்க. உங்களை உருளைக்கிழங்கு எப்படி கொடியில காய்க்கும், மண்டில் தானே காய்க்கும், இவங்க புதுசாக சொல்றாங்க பாரு, எங்க நம்ம கேட்டுற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, ஒரு வெத்தலை கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரே புராணம். அப்புறமா கீழே இருக்கிறவங்க கிட்ட நான் போயிட்டு உண்மையிலேயே அது கொடி உருளை தாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களே நம்மள நிஜமாலுமேக்கா நிஜமாலுமேக்கான்னு. ஏங்க நானே கொஞ்ச நாள் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. நம்ம சென்னை மாடித்தோட்ட குரூப்பில் தான் ராஜேஷ் தம்பின்னு ஒரு பிரதர் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது இந்த மாதிரி ஒரு ரகம் இருக்குதுன்னு தெரியும். ஆனால் இது வந்து உடனே நம்ம பறித்து சாப்பிடக்கூடாது. அதுவும் எனக்கு இப்போ தான் தெரியும். இதை வந்து நம்ம கருணக்கிழங்கு எப்படி வச்சுருக்கோம், கொஞ்ச நாள் கருணக்கிழங்கு சேப்பங்கிழங்கு வச்சுருக்கோம், அந்த மாதிரி தான் இதை நம்ம கொஞ்ச நாள் கழித்து தான் இதை சாப்பிட்ணுமா. ஏன்னா இதில் ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்து நார்ச்சத்து மாதிரி இருக்கும், அதனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணி. ஆனால் இதெல்லாம் அறுவடை ஸ்டேஜுக்கு தாங்க வந்திருக்கு. நிறைய இருக்குங்க, குட்டி குட்டி குட்டியாக இருக்குது, அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது, மேலெல்லாம் இருக்குது. தெரியுதுங்களா என்னன்னு தெரியல உங்களுக்கு. நிறைய இருக்குது இது. அடுத்தது இங்கேயே இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? கொடி உருளை இதா இருக்காங்க பாருங்க. இவங்களும் உருளை தான். இங்கே நிறைய இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடு கட்டின மாதிரியே ஃபீல் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே கொடி தான். இந்த லைன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு லைன் அப்படியே வருவாங்க. அப்படியே கட்டம் போட்ட மாதிரி இப்படி இருக்கும் நம்மளுது. இப்படியே பாருங்க, தெரியுதுங்களா? இருட்டா. இது இந்த லைன் ஃபுல்லாகவே செம்பருத்தி தான். இந்த லைன் அப்படியே அப்படியே இதுக்குள்ளே வந்தால் ஒரு வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் எனக்கு. மழை வந்தால் கூட அதிகமாக நான் ஓடி போயிட்டு இங்கே தான் ஓடி அங்கே நின்றுப்பேன். ஏன்னா அந்த தழைலாம் இருக்கிறதால சீக்கிரமாக இங்கே மழை வந்து வராது, சீக்கிரம் மழை வராது. சொட்டு சொட்டுன்னு ஒழுவும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சா சொட்டு சொட்டுன்னு ஒழுவும். இப்போ நம்மளுக்கு அறுவடைக்காக இருக்கிறது மூணாவது தடவை அறுவடைக்கு இருக்கிற சுண்டைக்காய் தாங்க. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? சுண்டைக்காய்னா கொத்து கொத்தா இருக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் அறுவடை, செகண்ட் அறுவடை முடிஞ்சு இது மூணாவது அறுவடை. சூப்பராக இருக்காங்க நம்மக்கிட்ட. இன்னும் பார்த்தீங்கன்னா மேலே நிறைய இருக்காங்க. மேலே போயிட்டாங்க பாருங்க, இதோ இருக்காங்க பாருங்க, மேலே இருக்காங்களா? உள்ளுக்கும் இருக்காங்க. உள்ளுக்கும் நிறைய சுண்டைக்காலாம் இருக்காங்க. இவங்களும் நம்மக்கிட்ட இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்காங்க. உங்ககிட்ட நான் கொஞ்சம் செடி மட்டும் தான் இப்போ நான் காட்டியிருக்கேன். அதாவது எது எது அறுவடைக்கு பூ வச்சிருக்கு, அறுவடைக்கு தயாராக இருக்குன்றது மட்டும் தான் காட்டியிருக்கேன். அடுத்தது அப்டேட்லாம் என்னென்ன செடி இருக்குன்றத நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்கும். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த பாருங்க. என்னுடைய வீடியோ வந்து யார் யார் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட் ஒன்று இருக்கும். நான் அதுதான் இனிமேல் கொடுக்கலான்னு இருக்கிறேன். பார்த்துட்டு வாங்க. நான் எப்போ இலவசமாக எல்லாருக்கும் விதைகள் எல்லாம் ஷேர் பண்ணுறதுன்னு சொல்லுவேன். அப்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறப்ப நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுவேன். கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். வணக்கம் மக்களே.